ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மீன உச்ச சுக்கிரனின் தில்லாலங்கடி கூத்துக்கள். அதென்ன கூத்துக்கள் அப்படின்னு சொன்னால், இந்த சுக்கிரன் வந்து பொதுவாக சூரியன் புதனோடு சேர்ந்து சஞ்சரிக்கக்கூடியவர். இவரை வந்து மந்திரி பிரதானி அப்படின்னு சொல்லுவோம். இளவரசன் புதன், சூரியன் வந்து ராஜா. இந்த மாதிரி அந்த சுக்கிரன் வந்து எல்லா சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய வகையில் அந்த சுக்கிரன் இருப்பார். ஆக இந்த சுக்கிரனை வைத்துத்தான் மனித வாழ்க்கையில் ஒரு சுகம் என்பதை வந்து பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏனைய கிரகங்களெல்லாம் சொத்து சுகம் மற்றது எல்லாத்தையும் கொடுத்தாலும் கூட இந்த சுக்கிரனை வைத்துத்தான் மனிதனுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம். சராசரி மனிதனுக்கு வந்து பசியும் காமமும் இயல்பாகவே ஒன்றோடொன்று தொடர்புடையதாகவே செல்லும். அது இல்லாத வாழ்க்கை என்பது கிடையாது. கடைசி வரைக்கும் அந்த பசி காமம் என்பது இருக்கத்தான் செய்யும். இந்த காமத்தை வந்து வெற்றி பெறக்கூடிய வகையிலே அந்த சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டும். எதுவுமே தெரியாமல் இருப்பது வேறு, அது அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் இன்னமும் கிடைக்கலையே கிடைக்கலையே அப்படிங்கிற அந்த ஏக்கத்தில் இருப்பது வேறு. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க யோகத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகம். இப்படிப்பட்ட கிரகத்தினால்தான் உங்களுடைய சுகபோகங்கள் வந்து எப்பயுமே சிறப்பாக இருந்து கொண்டிருக்கும். ஏழரை சனி, அட்டமச்சனி இவைகள்லாம் நடக்கும்போதும் கூட பொதுவாக இந்த சுக்கிரனை வைத்துத்தான் சில துன்பங்களை வந்து கடந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமையும். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஒரு மாத கிரகமாக, அதாவது ஒரு மாதத்திலிருந்து நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள ஒரு ராசியை கடக்கின்றவர். இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து இந்த மீனத்தில் உச்சம் பெற்று நான்கு மாதங்கள் அங்கேயே க இருக்கிறார். இந்த நான்கு மாதங்கள் மேலும் உங்களை பொறுத்தமட்டில் மிதுன ராசியை பொறுத்தமட்டில் உச்சம் பெற்று நான்கு மாதங்கள் இருப்பது மிக மிக மிகுதியான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆக இவருடைய பயணம் என்ன அப்படின்னு சொன்னால், குரோதி வருஷம் தை மாதம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஆங்கிலத்துக்கு சொல்றதா இருந்தால் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பகல் பத்து மணி நாற்பத்தோரு நிமிஷம் அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காம் பாதமாகிய மீன ராசியிலே பிரவேசம் ஆகின்றார்.
முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்திரட்டாதி ஒன்றில் பிரவேசம். நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உத்திரட்டாதி ரெண்டில் பிரவேசம். எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உத்திரட்டாதி மூன்றில் பிரவேசம் ஆகின்றார். பதிமூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்திரட்டாதி நான்கில், பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரேவதி ஒன்றில், இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரேவதி ரெண்டில், பத்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பகல் ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் ரேவதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது வக்ர நிலை அடைகின்றார். பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரேவதி ஒன்றில் வக்கர சுக்கிரன். இருபத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் இந்த வக்கர நிலையிலே இருக்கின்ற சுக்கிரன் அஸ்தமனமும் அடைகின்றார். இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்திரட்டாதி நான்கில் வக்ராஸ்தமனம். இருபத்தெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்திரட்டாதி மூன்றில் வக்ராஸ்தமனம். முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் கிழக்கு திசையில வந்து அவர் வக்கர நிலையிலேயே உதயமாகி விடுகின்றார். ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உத்திரட்டாதி ரெண்டில் வக்கிரம். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்திரட்டாதி ஒன்றில் வக்கிரம். அது பின்ன தொடர்ந்து விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் நான்காம் நாள் ஆங்கிலத்திற்கு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த தேதியில வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். தொடர்ந்து அதிசார ஓட்டமாக இருபத்தி ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்தரட்டாதி ரெண்டில் நேர்பயணம். ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்தரட்டாதி மூன்றில் நேர்பயணம். ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்தரட்டாதி மூன்றில் நேர் பயணப்படக்கூடியவர் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்தரட்டாதி நான்கில், பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரேவதி ஒன்றில், பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரேவதி ரெண்டில், இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரேவதி மூன்றில், இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரேவதி நான்கில் நேர்பயணம். முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பகல் ஒன்பது மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் அளவில் அஸ்வினி ஒன்று ஒன்று என்ற மேசராசியில பிரவேசம் ஆகிவிடுகிறார். ஆக இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நான்கு மாத பயணமாக மீனத்திலே பிரவேசிக்கின்றார். இந்த பிரவேசமானது மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு பொதுவாக பத்தாம் இடத்துல சுக்கிரன் பொதுவாக எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் கூட அவளுக்கு வந்து ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் சுக்கிரன் எப்பயுமே இருப்பார். அது எந்த லக்னமானாலும் சரி, பத்தாம் இடத்துல சுக்கிரன் வந்தால் அரச யோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது ராஜாங்க யோகம், அரச யோகம், லௌகீக யோகம், எல்லா சுகங்களை நானாவித சுகங்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அளவிலே அந்த பத்தில் உள்ள சுக்கிரன் வேலை செய்வார். பத்தாக்குறைக்கு உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்து உச்சம் பெறுகின்றார். ஆக பருத்தி புடவையா காய்ச்சி புடவை கையில கிடைச்சது போல அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல பழமொழி. அப்படிப்பட்ட ஒரு ராஜயோகமாக இந்த மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு அமையவிருக்கின்றது. இதோடு மட்டுமல்ல, அந்த நாராயணன் போல மூன்று நிலைகளிலே இங்கே சுக்கிரன் வந்து காட்சி தருகின்றார். நாராயணன் நின்ற நிலை, இருந்த நிலை, கிடந்த நிலை, இந்த மூன்று நிலைகளில் எப்பயுமே நாராயணன் அந்தந்த ஸ்தலங்கள்ல காட்சி கொடுப்பார். அதே போல நாராயணன் லட்சுமி அப்படிங்கிற கணக்குல சுக்கிரனையும் அப்படித்தான் எப்பயுமே எடுத்துக்கிறோம். இந்த சுக்கிரனும் இதே போல மூன்று நிலைகளிலே காட்சி கொடுக்கின்றார். உச்சம், வக்கிரம், அஸ்தமனம், மூன்று நிலைகளிலே காட்சி கொடுக்கின்றார். இப்படிப்பட்ட இந்த சுக்கிரன் மீனராசியிலே அமர்ந்து, பத்தாம் இடமாகிய மீனராசியிலே அமர்ந்து, அந்த வீடு கொடுத்த குரு பகவானும் ரிஷபத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். பொண்ணு கொடுத்து பொண்ணு கொண்டாமாத்து சம்பந்தம்னு சொல்லுவாங்க. அது போல எங்கள் வீட்டில் நீயும் உங்கள் வீட்டில் நானும் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற கணக்கில் பரிவர்த்தனை ராஜயோகம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மிகவும் அதி அற்புதமான ஒரு ராஜயோகம் மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு அமைகின்றது. குறிப்பாக பன்னெண்டு ராசிகளிலே கூட இந்த ரிஷப ராசியை விட அவர் லக்னேசன் அவர்தான். ரிஷப ராசியை விட மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இந்த பத்தாம் இடத்து சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து அரச யோகம், ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலே உங்களுக்கு பொன், பொருள், பெண் எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையிலே இந்த சுக்கிரன் விளங்குகின்றார். ஆதிபத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து பன்னிரெண்டு. ஐந்தாம் வீடு என்பது பூர்வ புண்ணிய வீடு. பூர்வ புண்ணியம், குலதெய்வ வழிபாட்டினால் கிடைக்கக்கூடிய அருள், அதே போல ஒரு குழந்தையை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஐந்தாம் இடத்தை வச்சு தான் இருக்கு. இது போக உற்றார் உறவினர்கள் இவைகளெல்லாம் கூட இந்த ஐந்தாம் இடத்து பலன்களை வைத்துத்தான் அந்த உற்றார் உறவினர்களுடைய தோழமை, நட்பு, உறவு, இவைகள் அன்பு, பிரேமம் இவைகள்லாம் அமையும். ஆக அந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாகிய இந்த சுக்கிரன் பத்தாம் இடத்துல போய் உச்சம் பெறுகின்றார். ஒரு கோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் உச்சம் பெறும் பொழுது அது ரெண்டு வீட்டு செயல்பாடுகளையும் மிகைப்படுத்தி கொடுக்கக்கூடியவராக இந்த இடத்துல அமையும். இது போக பனிரெண்டாம் வீடு அயன சயன போகம், உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுகபோகங்களையும் தெளிவாக திருப்தியாக அருள் புரியக்கூடியவராக இந்த இடத்திலே இருக்கின்றார். ஆக ஐந்தாம் இடத்தை வைத்து பார்க்கும் பொழுது நீங்கள் செய்த முன்ஜென்ம பாவ புண்ணியங்கள்ல பாவங்களை ஃபில்டர் பண்ணிட்டு புண்ணியத்தை மட்டும் அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கணக்காக இந்த உச்ச சுக்கிரனுடைய லீலைகள் அமையும்.
எப்போதும் இல்லாத அளவிலே சனி பகவான் வந்து அட்டமத்து சனியாக இருந்து அவர் இப்ப பாக்கியத்துல இருக்கிறார். பாக்கியத்துல இருந்தாலும் கூட அந்த விசை வந்து இன்னமும் அட்டமத்தினுடைய தாக்கத்துல தான் இருந்துகிட்டு இருக்கு. நிறைய மிதுன ராசிக்காரர்கள் எல்லாம் இன்னும் கடுமையான சிரமங்கள்லையும் துன்பங்கள் துயரங்கள்லையும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த விசை என்பது இன்னும் மாறவில்லை. அட்டமா அட்டமாதிபன் பாக்கியத்திலே சென்று அமர்ந்தும் கூட, பாக்கியாதிபதி பாக்கியத்திலே சென்று அமர்ந்தும் கூட அவருடைய தாக்குதல் வந்து இன்னும் குறையவில்லை. அட்டமத்தா ஸ்தானத்தினுடைய தாக்குதல் இன்னும் குறையவில்லை. ஆக இப்படிப்பட்ட வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த உச்ச சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்கு வந்து மிகுந்த ஒரு உன்னதமான ஒரு நிலையை அது வழங்கும். ஆக தொன்று தொட்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு சிரமங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் எல்லாம் களைந்து விட்டு சுகபோகங்களிலே திளைக்கக்கூடிய வகையிலே உங்களுடைய தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு, வியாபார அமைப்பிலே அவ்வளவு யோகங்களை பெறக்கூடியதாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு வழங்கப் போகின்றார். மேலும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு சொந்தக்காரன் பத்தாம் இடத்துல உச்சம் பெறுகின்றார். பன்னிரெண்டு அப்படிங்கிறது வந்து அயன சயன போக பாக்கியம்னு சொன்னேன். இப்படிப்பட்ட உண்ண, உடுக்க, படுக்க, தூங்க இவைகள்லாம் உங்களுக்கு மிகவும் எளிதாகவும் நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த அளவுக்கு சுகபோகங்களை கிடைக்கக்கூடிய வகையிலே சுக்கிரன் விளங்குகின்றார். உத்தியோகத்துறையை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா உத்தியோகத்தில் உள்ள பணிச்சுமை வந்து சுத்தமாக குறையும். பணி செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்குன்னு சொல்லி உறக்கு வரக்கூடிய ஒரு பெண் நட்பு வந்து மிகுந்த சிறப்பை கொடுக்கக்கூடியதாக அமையும். அந்த நட்பு வந்து காதலாக மாறி கல்யாணத்தில் கொண்டு போய் முடியக்கூடிய யோகமாகவே செல்லும். அது கண்ணுக்கு நிறைந்த ஒரு மனைவியாக அது அமையும். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பை கொடுக்கின்றார். தொழில் வியாபாரத்தில் கூட உங்களுக்கு அந்த, ஏன்னா பத்தாம் இடத்துல போய் இருக்கிறார். அப்படி இருக்கின்ற காரணத்தினால அவர் வக்ர நிலை அடையும் பொழுது தொழில் போட்டி யார் செய்து கொண்டிருந்தார்களோ அந்த இடத்திலிருந்தே உங்களுக்கு வந்து பெண் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த பெண் வந்து உங்களுக்கு சம்பந்தப்படக்கூடியதாக அது அமைந்துவிடும். அப்படிப்பட்ட யோகம் இந்த மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு அமைகின்றது. வியாபாரத்தை பொறுத்தமட்டில் வெளிநாடு சென்று வியாபாரம் செய்யக்கூடியது, தொழில் செய்யக்கூடிய இந்த அமைப்புகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகுந்த ராஜயோகமாகவே விளங்கும். எண்ணியதெல்லாம் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அமையும். மேலும் குடும்பத்தில் வந்து பொன் பொருள் நகை ஆடை ஆபரணங்கள் சொத்து சுகங்கள் சேரக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் ஏற்படும்.
பூர்வீகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உங்களுக்கு சேர வேண்டிய பாக்கி சாக்கி சொத்துக்களோடு மேலும் இதர சொத்துக்கள், உயில் வாரியான சொத்துக்களும் உங்களுக்கு திடுமென்று கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த வக்கர சுக்கிரன் காலத்துல வந்து கொடுக்க போகின்றார். இந்த இவைகள்லாம் எதிர்பாராத ஒரு திருப்புமுனையாக உங்களுக்கு அமையும். சில பேருக்கு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மூலமாக தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலமாக சொத்துக்கள் வாங்கி போடக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். அவங்க பேர்ல வாங்குறதுக்கு பதிலாக உங்க பேர்ல வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை நம்பி அவ்வளவு தொகையும் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில இந்த யோகம் அமைப்பு ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுடைய வறுமைகள் விலகுகின்றது. அதே போல அவர் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய காரியங்களுக்காக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சன்மானமே பல கோடிகளுக்கு கிடைக்கக்கூடியதாக அமையும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு மிகச்சிறப்பாக அமைந்திருக்கின்றது. இதுல பெண் போகம் இவைகள்லாம் நீங்கள் என்ன கற்பனை பண்ணி வச்சிருந்தீங்களோ அந்த அளவுக்கும் மேலாக உங்களுக்கு யோகங்கள் கிடைப்பதாக இது இருக்கின்றது. ஆக இந்த உச்ச சுக்கிரன், மீனத்திலே இடம்பெற்ற உச்ச சுக்கிரன் வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில், வியாபாரம், நட்புகள் மூலமாக உங்களுக்கு கோடிக்கணக்கான சம்பாத்தியம் கிடைக்கக்கூடியதாக இந்த யோக அமைப்பு இருக்கின்றது. இது போக குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா தன் திறமைகளை அபூர்வ தெய்வீக திறமைகளாக அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். சின்ன குழந்தை, நாலு வயசு பிள்ளை வந்து ஒரு திருக்குறளை ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கு, எந்த குறளை வேணான்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம சில இடங்கள்ல பார்க்குறோம். அது போல மேடையிலையும் பார்க்குறோம். அது போன்ற குழந்தைகளை பொறுத்த மட்டில் மிதுன ராசியிலே பிறந்த பிள்ளைகள் குதூகலமாகவும் ஆடம்பரமாகவும் அவருடைய திறமை வந்து மிகுந்த வெளிப்பாடோடு இருக்கும். அது தெய்வீக திறமையாக கூட வெளிப்பாடு அடையும். அப்படிப்பட்ட யோகம். ப கல்லூரியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு வந்து ராஜ மரியாதை, அதாவது உயர்ந்த மதிப்பெண்கள் கிடைக்கப்பெற்று அரசால் கௌரவிக்கப்படக்கூடிய ஒரு யோகத்தை இது வந்து கொண்டு வந்து சேர்க்கும். டாப் டென் வரிசையில் முதல் நம்பராக வரக்கூடியவர்களாக அந்த போட்டித் தேர்வு எழுதுவர்கள்லாம் வருவாங்க. அப்படிப்பட்ட யோக அமைப்பு இருக்கின்றது. வேலை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு வந்து இளைஞர் இளைஞிகளுக்கு வந்து கட்டாயம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் நினைத்ததை விட டபுள் பங்கு சம்பளத்தோடு வேலை வாய்ப்பு வந்து உறுதியாக அமையும். சில பேருக்கு வந்து வெளி மாநிலம் அமைப்புகளாக அமையும். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சௌரியமாக அமையும். நீங்கள் உள்ளுக்குள்ளே இருந்து என்ன சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ அதை விட அங்கே போய் உங்களுக்கு உங்களுடைய திறமையெல்லாம் வெளிப்படும். உங்களுக்கு தேவையான அத்தனை சுகபோகங்களையும் அந்த கம்பெனி உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக அமையும். அரசு தரப்புல கூட அந்த மாதிரி செய்ய முடியாது. அந்த அளவுக்கு சுகபோகங்களை உங்களுடைய திறமை அவ்வளவு திறமை வச்சிருந்திருக்கிறீங்க, அந்த திறமைக்கு உரிய மரியாதை கிடைக்கும். அப்படிப்பட்டதாக அமையும். அதே போல திருமணம் வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு வந்து கட்டாயம் இந்த முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள திருமணம் நடந்தேறிவிடும். நிறைய பேருக்கு காதல் கல்யாணமாக மலரும்.
கிட்டத்தட்ட நூற்றுக்கு எழுபது சதவிகிதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு, எழுபதுல எண்பது சதவிகிதம் கா கட்டாய காதல் கல்யாணமாகவே நடந்து முடிந்துவிடும் எதிர்பாராத விதமாக. மற்றபடி ஒரு இருபது சதவீதம் அரேஞ்ச் மேரேஜாக இருக்கும். அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. ஆக நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுக்கு கணவன் மனைவி, அதாவது ஆண் பெண் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு, கணவன் மனைவி அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு சிறப்பாகவே இருக்கின்றது. இது போக வண்டி வாகனங்கள் சொத்து சுகங்களை பொறுத்த மட்டும் எல்லா எதிர்பார்ப்புகளும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய கட்டமாக சுக்கிரன் வந்திருக்கின்றார். இந்த அஸ்தமன காலத்துல வந்து தன்னை விட வயது மூத்த பெண்கள் தொடர்பு ஏற்படக்கூடியதாக கொஞ்சம் அமையும். அந்த இடத்துல மட்டும் மிதுன ராசியிலே பிறந்த நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து அதில் கொஞ்சம் எஸ்கேப்ட் ஆகிக்கிறது நல்லது. ஏனென்றால் சுக்கிரனுடைய லீலைகள் இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். வயது முதிர்ந்த தனக்கும் ச வயதுக்கும் சம்பந்தம் இல்லாத பெண்கள் தொடர்பெல்லாம் ஏற்படக்கூடியதாக அமையும். அதில் ரொம்ப கவனமாக இருந்து கொள்வது நல்லது. இது அந்த மாதிரி உள்ளது வந்து அவ்வளவு சிறப்பு அல்ல. அதை வந்து கவனமாக தடுத்து நீங்கள் தான் தடுத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டதாக அமையும். அதே போல குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் வந்து லட்டு போல அருமையாக குழந்தைகள் பிறக்கும். எத்தனையோ கோடி கொடுத்தாலும் கிடைக்க முடியாத அழகான அறிவான குழந்தைகள் பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆண்டிலே அமையும். அதிலும் குறிப்பாக அந்த மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள நல்ல செய்தி கொண்டு வந்து சேர்த்துரும். அது அருமையான குழந்தையாக உங்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுப்பார். அதுக்கடுத்து இந்த அந்த கிரகஸ்தன், அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைகள், ஏற்கனவே வருமானம் இல்லாமல் தான் பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு வந்தீர்கள். அந்த வருமானம் இப்போது தாராளமாக கிடைக்கும். ப பல முனைகளிலிருந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்க தொடங்கிவிடும். ஆகையினாலே குடும்பம் சீரோடும் செழிப்போடும் இருக்கும். ஆக கணவன் மனைவி ஒற்றுமை வந்து ரொம்ப குதூகலமாக இருக்கும், நல்ல ஆனந்தமாக இருக்கக்கூடியதாக அமையும். இது போக அறுபது வயதை கடந்த ஆண் பெண்கள் இவர்களுக்கு வந்து இந்த சுக்கிரன் வந்து ஒரு மன நிம்மதி, நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். தனக்கு வேண்டியவர்களெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, தன்னை வந்து சந்திப்பார்கள். அப்படிப்பட்ட யோகம் அது அமைகின்றது. உறவினர்கள், விட்டுப்போன உறவுகள், நட்புகள் எல்லாமே தேடி வரும். அதன் மூலமாக உங்களுடைய மனநிலை வந்து ரொம்ப குதூகலமாக இளமையோடு விளங்கக்கூடியது போல அமைந்து காணப்படும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு இந்த வக்கர சுக்கிரன் உச்ச சுக்கிரன் காலத்துல நிச்சயமாக அமைய பெறுகின்றீர்கள். ஆக மொத்தத்துல மிதுன ராசியை பொறுத்தமட்டில் எல்லா வகையிலும் கொடுத்து வச்ச ஒரு நிம்மதியான ஒரு யோகத்தை நீங்கள் பெறவிருக்கின்றீர்கள். ஆனாலும் ஏற்கனவே அட்டமத்தினுடைய தாக்கத்தில் அடிபட்ட உங்களுக்கு இதெல்லாம் ஒரு சர்வசாதாரணம் தான். என்றாலும் கூட மிகையான ஒரு யோகத்தை இந்த சுக்கிரன் கொடுக்கின்றார். சனி சுக்கிரன் ரெண்டு பேருமே நட்பு கிரகங்கள் தான். இதுல சனி கெடுக்கும் பொழுது சுக்கிரன் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனாலும் இவருடைய இருப்பிடம் அதோடு சுக்கிரன் ராகுவோடு சம்பந்தப்பட்டு விடுகின்றார். ஆகையினாலும் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலும் வக்கர நிலை அடைகின்ற காரணத்தினாலும் உயர்மட்ட யோகத்தை கொண்டு வந்து இந்த சுக்கிரன் கொடுத்து விடுவார். ராகு கூட சேர்ந்திருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த வயது மூத்த பெண்கள் தொடர்பு வந்து சில பேருக்கு வந்து ஏற்பட தொடங்கும். அது உங்களுடைய ஜாதகத்துல ராகு சுக்கிரன் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்கிறத பொறுத்து இந்த அமைப்பு ஏற்படும். இந்த சந்தர்ப்பங்கள் வந்து மனிதனை வந்து வேறு விதமாக சிந்தனையை கொண்டு போய் சிதறி சிந்தனைகளை சிதறடிக்க விட்டுவிடும் அந்த ராகு கூட இருக்கிறதுனால. ஆகையினால அந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொண்டீர்களே ஆனால் வாழ்க்கையில் உன்னத நிலையில கொண்டு போய் உங்களை உட்கார வைக்கும் இந்த சுக்கிரன். பல கஷ்டங்கள் போராட்டங்களை எல்லாம் விலக்கி, அதான் முதலே சொன்னேன், தொல்லை துயரங்களை எல்லாம் ஃபில்டர் பண்ணி விட்டு ஃபில்டர் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு சுகபோகத்தை மட்டும் எந்த விதமான சிக்கல் இன்றி பிக்கல் இன்றி முழுவதும் சுகத்தையும் கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த சுக்கிரன் அமைந்திருக்கின்றார். ஆகையினாலே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த காலத்தை விட்டு விடாதீர்கள். சந்தர்ப்பங்கள் கிடைப்பதை வந்து சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் இந்த காலத்தின் முதலாக, அதாவது உச்ச சுக்கிரன் காலத்தின் முதலாக வாழ்க்கையிலே இனிமேல் எந்த சிக்கலும் வராது. இனிமேல் வாழ்க்கை முன்னேற்ற பாதையிலே செல்லும். வாழ்க்கை உங்களுக்கு வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு யோக அமைப்பை இப்போது கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு கட்டமாக இருக்கின்றது. ஆகையினாலே சந்தர்ப்பத்தை நழுவ விட்டு விட வேண்டாம். வாய்ப்புகள் தேடி வருகின்றது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிலர் வந்து வாய்ப்பை தேடி போக வேண்டும், உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வருகின்றது, தானாக தேடி வருகின்றது. இதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டால் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு யோகமாக விளங்கும். நன்றி, வணக்கம்.